ஹாய், வணக்கம் மக்களே, இது வா தமிழா. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அதிசய மாமரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அதிசய மாமரத்தில் 4 சுவைகளில் மாம்பழம் காய்க்குது. அது எங்கே அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏகாம்பரநாதர் சுவாமி கோயில் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கிற மாமரம் தான் இது. அந்த கோயிலோட தல விருட்சமாகவும் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு மாமரம்னு சொல்கிறாங்க. இந்த மாமரத்தை வேத மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேத மரம் அப்படின்னா ரிக், யசுர், சாம, அதர்வண இந்த 4 வேதங்களை சாட்சியாக தான் அங்கே அந்த மாம்பழங்கள் காய்க்குது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த தலமானது பஞ்சபூத தலங்களில் நிலத்துக்குரிய தலமாகவும் இருக்குது. இந்த தலத்துக்கு இந்த மாமரம் தான் தல விருட்சமாகவும் இருக்குது. இந்த மாமரத்தின் அடியில் தான் பார்வதி தேவி சிவனுக்கு மணலால் ஒரு லிங்கம் செய்து பூஜை செய்ததாக ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆண்டு மாம்பழ சீசன் தொடங்கியதுலேருந்து இந்த மரத்தில் ஏகப்பட்ட மாங்காய்கள் காய்ச்சிட்ருக்கு. அதை பக்தர்கள் பெருமையாட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க, தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாம்பழத்தை வச்சு வியாபாரமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே உள்ள ஐயர்கள் இந்த மாம்பழத்தை சிறு துண்டை வெட்டி 500லேருந்து 2000 வரைக்கும் விற்கிறதாட்டு பக்தர்கள் புகார் தெரிவித்துட்ருக்குறாங்க. ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக பக்தர்கள் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா ஒரு எண்ணத்தில் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அப்படி வரக்கூடிய பக்தர்கள்ட்ட இருந்து இதை செஞ்சால் நல்லது, அதை செஞ்சால் நல்லதுன்னு சொல்லி சிறு மாம்பழத்தை வெட்டி கொடுத்து 500லேருந்து 2000 வரைக்கும் காசு வாங்குறது அந்த பக்தர்களை மேலும் சங்கடப்படுத்துதாட்ட இருக்குது. கண்டிப்பாக அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த மாம்பழங்கள் இலவசமாக கொடுக்கணுங்கிறது தான் பக்தர்களோட எண்ணமும் இருக்குது. எல்லோருடைய எண்ணமும் அதுவாகத்தான் இருக்குது. இப்படிப்பட்ட அதிசய கோயிலை, அதிசய மாம்பழத்தை எல்லோரும் பார்த்துட்டு வாங்க. யார் யாரெல்லாம் பார்த்துருக்காங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.